நாம வணங்குற குலசாமி யாரை கைவிடாது? யாருங்க அந்த பத்து அதிர்ஷ்டசாலிகள்? அவங்கள பத்தி தான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். குலசாமினாலே எல்லாத்தையும் காக்கணும் தானேங்க, யாரையுமே கைவிட்டக்கூடாதுல்ல, அதானே குலசாமி. அப்புறம் எப்படிங்க நீங்க குறிப்பிட்டு பத்து அதிர்ஷ்டசாலிகள் மட்டும் ஏன் சொல்றீங்க அப்படின்னு ஒரு சில அறிவார்ந்த பெருமக்கள் கேட்கலாம். இந்த பத்து அதிர்ஷ்டசாலிகள்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, மேன்மையான பெருமக்கள். மனுஷன்ல பத்து விரலும் ஒன்னா இல்ல இல்ல, அதே மாதிரிதான் குணத்துல, பண்புல, அன்புல, பந்தத்துல, பாசத்துல, பக்தியில, கருணையில வேறுபட்டு மேன்மை மிகுந்த பெருமக்கள் எவ்வளவோ பேர் இருப்பாங்க. அந்த பத்து நபர்களைத்தான் இன்னைக்கு நான் அறிவோம் நண்பர்களுக்கு அடையாளம் காட்ட போறேன். சரி, ஏன் இவங்களை கைவிடாது, என்ன காரணம் அப்படின்னா, இவர்கள் இந்த பத்து அதிர்ஷ்டசாலிகள் இருக்காங்கல்ல, இவர்கள் இவர்களுக்காக வாழாதவர்கள். இவர்கள் மற்றவர்களுக்காக, தெய்வத்திற்காக, தெய்வத்தின் மேன்மைக்காக மற்றவர்களின் வழிகளை புரிந்து உணர்ந்து அவர்களை தன்னை பற்றி சிந்திக்காமல் தன்னை சுற்றி இருக்கும் மக்களை பற்றி, உயிர்களை பற்றி சிந்திக்கும் அந்த உயிர்மை நேயவாதிகள் தான் இந்த பத்து அதிர்ஷ்டசாலிகள். சரிங்க, யாரு எப்படி அடையாளம் காண்றது அப்படின்னு ஒண்ணுன்னா பார்ப்போம். சரி, முதல் அதிர்ஷ்டசாலி யாரு? யார நாம வணங்குற குலசாமி கை விடாது? எப்படி அதை அடையாளம் காட்ட முடியும் அப்படின்னா, கும்பு இருக்கு, கும்புல பல நூறு தலைக்கட்டு இருக்கு. அந்த பல நூறு தலைக்கட்டுல எப்படி சொல்றது அப்படின்னா, எதுக்குமே எப்படி சொல்றது, ஆசைக்கு, பேராசைக்கு, அன்புக்கு, அதே சமயம் அச்ச அச்சப்படாம இருக்கிற அந்த மக்களை எப்படி சொல்றது அப்படின்னா, சாமி அவர்களை கரெக்டா சரியா சரி பார்த்து தான் அவங்க மேல அந்த சாமி பரிபூரணமா வரும், அவங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கும். முதல் அந்த அதிர்ஷ்டசாலி பெருமக்கள் யாரு அப்படின்னா, உண்மையான நூற்றுக்கு நூறு சதவிகிதம் குலதெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடி பெருமக்கள் தான் அந்த முதல் அதிர்ஷ்டசாலிகள். ஏன், எதுக்கு அப்படின்னா, சாமி ஒருத்தர் மேல சாதாரணமா வந்துடாதுங்க. நான் இருக்கேன்னா நான் பொய்யா ஆடலாம், போலியா ஆடலாம், ஆனா நானு அதிர்ஷ்டசாலியான்னு கேட்டா நான் அதிர்ஷ்டசாலியா இருக்க மாட்டேன். ஆனா சாமி எப்படி அதனுடைய வாகனத்தை பிறந்த நாள் முதல் இப்ப வரைக்கும் வளர்த்தெடுக்கும் பாருங்க, அந்த சாமியாடி வரும் மக்கள் அவங்க தான் அதிர்ஷ்டசாலிகள், அவங்க தான் முதல் அதிர்ஷ்டசாலிகள். சரி, அவங்கள மாதிரி ஆட்களை உடல்ல ரத்தமும் சதையுமா அந்த சாமி கலந்து நிற்கும், உயிர் பிரியிற வரைக்கும் கூட நிற்கும், கைவிடவே விடாது. சரி, இது ஒண்ணு. இரண்டாவது அதிர்ஷ்டசாலி யாரு?
இரண்டாவது அதிர்ஷ்டசாலி யாரு அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேனப்பா, எனக்கு தேவையானது எல்லாமே கிடைச்சிருது, எனக்கு தேவையான என் மேல சாமியுமே வந்துருது, ஆனா எனக்கு எல்லாமே இருந்தும் என் மனச சந்தோஷப்படலை. ஏன் அப்படின்னா, எனக்கு கிடைத்த மாதிரி என் மேல வந்த சாமி மாதிரி இன்னும் எல்லையில பல தெய்வங்கள் இருக்கு, பல மக்கள் இருக்காங்க, அவர்கள் அடையாளம் காணப்படணும், அவர்கள் மேல அந்த தெய்வம் பரிபூரணமா வரணும்னு துடிக்கிற பெருமக்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் தான் இரண்டாவது அதிர்ஷ்டசாலிகள். அந்த மக்களை அவர்கள் வணங்குற குலதெய்வம் கைவிடவே விடாது. சரி, மூன்றாவது அதிர்ஷ்டசாலி யாரு அப்படின்னா, தெய்வத்துக்கு உண்மையா இருந்தேன், நீதியா இருந்தேன், நேர்மையா இருந்தேன், என்னால முடிஞ்சதை செஞ்சேன், பல தடைகளை தாண்டி பல கஷ்டங்களை கருமாயங்களை தாண்டி கூட நான் செஞ்சேன். ஆனா எனக்கு ஒரு பெரிய இழப்பு வந்துருச்சு. அந்த இழப்பு வந்துருச்சு அப்படின்னா, நான் எதுக்கு நான் இவ்வளவு உண்மையா இருந்தேன், நேர்மையா இருந்தேன், எனக்கு ஏன் இந்த இழப்பு வரணும் அப்படிங்கிறத தாண்டி இனிமேல் இந்த தெய்வத்தை நான் கும்பிட மாட்டேன்னு விட்டு விலகி போகாம இழப்பு வந்தாலும் பரவாயில்லை, என் தெய்வம் என்னைய காத்து நிற்கும், இந்த தெய்வம் இருக்கிறது உண்மை அப்படின்னு நம்புற பெருமக்கள் இருக்காங்கல்ல. எனக்கு நான் பெருசா நினைக்கிறேன், அதுக்காகத்தான் சாமியை கும்பிடுறேன், நான் பெருசா நினைக்கிறதே என்கிட்ட இல்லாம போயிருச்சு, அதை என் சாமி என்கிட்ட இருந்து பறிச்சிருச்சு. ஆனா இருந்தாலும் அந்த சாமி மேல வச்சிருக்க நம்பிக்கையை குறையாம வச்சிருக்கேன் பாத்தீங்களா, அதுதான் அந்த மக்கள் தான் மூன்றாவது அதிர்ஷ்டசாலி பெருமக்கள். சரிங்க, நான்காவது அதிர்ஷ்டசாலி யாரு? நான்காவது அதிர்ஷ்டசாலி பெருமக்கள் யாரு அப்படின்னா, எப்படி சொல்றது, அடையாளம் கண்டு உண்மைக்கு நீதிக்கு நேர்மைக்கு சத்தியத்துக்கு கூட நிக்கிற பெருமக்கள் இருக்காங்கல்ல. ஏப்பா என் மேல சாமி வரல, என் மேல சாமி வரலாட்டாலும் நான் நல்லதுக்கு தானப்பா காலத்துக்கு நிற்பேன், உண்மைக்கு தானப்பா நிற்பேன், சொந்த பந்தமா யாராக இருந்தாலும் எங்க உண்மை இருக்கோ அங்கதான் நான் நிற்பேன்னு நிக்கிறாங்கல்ல அந்த பெருமக்கள் அவர்கள் தான் நான்காவது அதிர்ஷ்டசாலி பெருமக்கள். அவர்கள் அவங்க சாமி கை விடவே விடாது. சரி, ஐந்தாவது அதிர்ஷ்டசாலி யாரு என்ன அப்படின்னா, என்னப்பா எல்லாரும் வரணும், எல்லாரும் சேர்ந்தா தானே நம்ம சாமியை கும்பிட முடியும், யாருமே வராம இருக்கீங்களே அப்பா, எப்படியப்பா இந்த சாமியை கும்பிட முடியும், சாமியே கும்பிட வேணாம்னு விட்டு விலகாம யாருமே வரலாட்டினா என்ன, நான் இருக்கையா, என் உயிர் போற வரைக்கும் இந்த சாமிக்கு என்னால முடிஞ்ச ஒரு திருப்பணியை நான் செஞ்சு இந்த தெய்வ எல்லையில இந்த தெய்வத்தை எல்லா மக்களையும் இந்த தெய்வம் நாளும் காத்து நிக்கணுங்கிற கோரிக்கையை முன் வச்சு என்னால முடிஞ்ச திருப்பணியை இந்த சாமிக்கு நான் காலத்துக்கும் செய்வேன் அப்படின்னு இருக்காங்கல்ல, அவர்கள் தான் ஐந்தாவது அதிர்ஷ்டசாலிகள். அவர்களை அந்த சாமி கைவிடாது. சரிங்க, ஆறாவது அதிர்ஷ்டசாலி பெருமக்கள் யாரு அப்படின்னா, எப்படி சொல்றது, என் கையில காசு இல்லப்பா, ரொம்ப வறுமை, ரொம்ப வறுமை, அனுதினமும் இந்த வயிற்றை நிரப்புறது கூட என் குடும்பமே கஷ்டப்படுதப்பா, பிள்ளை ஊட்டி எல்லாம் கஷ்டப்படுறோம். ஆனா இருந்தாலும் நான் எங்க சாமியை நான் வணங்காத நாள் இல்லை, நினைக்காத நேரம் இல்லை, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, எங்களுக்கு கைகால் சுகத்தை கொடுத்து இப்ப வரைக்கும் இந்த பூமியில உயிர் வாழ காரணமானது இந்த சாமி தான். எங்களால முடிஞ்ச ஒரு சூடத்தையாவது நாங்க பொருத்துவோமப்பா. மனசுல கள்ளம் இல்லை, கவடம் இல்லை, ஆசை இல்லை, பேராசை இல்லை, உழைப்ப நம்பி இருக்கிற சனங்க நாங்க அப்படின்னு ஏழ்மையான ஏழை வாழ பெருமக்கள் இருக்காங்கல்ல, இந்த எண்ணம் கொண்ட பெருமக்கள் அவங்க தான் ஆறாவது அதிர்ஷ்டசாலி பெருமக்கள். அவங்கள அந்த சாமி கைவிடாது. சரி, ஏழாவது அதிர்ஷ்டசாலி பெருமக்கள் என்ன? இந்த சாமி எனக்கு சத்திய வாக்கு கொடுத்துருச்சப்பா, எனக்கு கொடுத்துருக்கு, எங்க குடும்பத்துக்கு கொடுத்துருக்கு. எந்த ஒரு நிலையிலையும் எதுக்கும் கட்டுப்படாம, எதுக்கும் இணங்கி போகாம, உண்மையா நீதியா அந்த தெய்வம் கொடுத்த சத்திய வாக்க உயிர் போனாலும் அதை காத்து நிற்போம். அந்த சத்திய வாக்குல இருந்து ஒரு தடம் கூட மாற மாட்டோம். எங்க சாமி எங்களுக்கு கொடுத்த அந்த இறைப்பணியை நிறைக்க நாங்க செஞ்சு முடிப்போம். எங்க தெய்வம் இட்ட கட்டளைய நாங்க எங்க தலைய அடமான வச்சாவது அந்த கட்டளையை நிறைவேற்றுவோம்னு சொல்லி நிக்கிறாங்கல்ல பெருமக்கள், அவங்கதான் ஏழாவது அதிர்ஷ்டசாலி பெருமக்கள். அவங்க அந்த சாமி கைவிடாது. சரி, எட்டாவது அதிர்ஷ்டசாலி பெருமக்கள் என்ன? பெரிய தவறு செஞ்சுட்டேனப்பா, பெரிய தவறு செஞ்சுட்டேன், யாரெல்லாம் நல்லவங்கன்னு நினைச்சனோ அவங்கெல்லாம் கெட்டவங்களா இருக்காங்க. ஆனா இப்ப மனம் திருந்திட்டேன், நல்லது என்ன கெட்டது என்னன்னு மனசு புரிஞ்சிருச்சு, மனசு உணர ஆரம்பிக்குது. ஆனா இனிமேல் செய்த தவறுகளை இனி செய்யாம தெய்வத்திட்ட பாவ மன்னிப்ப கேட்டு குற்றம் குறைய மன்னிச்சு அபராத காணிக்கைய கட்டி இனி வர்ற காலங்களை உண்மையான மக்களுக்கு காலத்துக்கு நிற்பேன், சத்தியத்துக்கு நிற்பேன், உண்மைக்கு நிற்பேன், நீதிக்கு எங்க குடும்பம் நிக்கும்னு நிக்கிற அந்த குடும்பம் இருக்குல்ல, அதுதான் எட்டாவது அதிர்ஷ்டசாலி பெருமக்கள். அவங்கள அந்த குலசாமி கைவிடவே விடாது. சரி, ஒன்பதாவது அதிர்ஷ்டசாலி யாரு? எப்படி என்னடா மலையம்புட்டு சாமி தெய்வத்தோட சக்தி புரியாம, தெய்வத்தோட அருமை புரியாம, இந்த தெய்வத்தோட அம்சம் புரியாம, இந்த மக்க சரியான மக்க இந்த தெய்வத்தை இப்படி பராமரிக்காம விட்டுட்டாங்களேப்பா, நம்ம போவோம், அந்த சாமியோட அருமை பெருமை நமக்கு தெரியும், நாம போற வழியில தான் இருக்கு, அனுதினமும் அந்த சாமியை கும்பிட்டு போறோம், கையெடுத்து கும்பிட்டு போறோம். நம்ம இப்ப வரைக்கும் நமக்கு அந்த சாமி கைகால் சுகத்தை கொடுத்து காத்து நிக்குது. யார் வந்து என்ன செஞ்சா என்ன, போற வழியில அந்த சாமிக்கு ஏதாவது ஒரு முடிஞ்ச ஒரு விளக்க போட்டு, ஒரு சூடத்தை பொருத்தி, ஒரு வாசலை தெளிச்சு, ஒரு தண்ணியை தெளிச்சு, ஒரு கோலத்தை போட்டு அந்த சாமியை வணங்கிட்டு போவோமப்பா. எப்போதும் தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட சனம் வருதோ வரலையோ, நானா நானு என்னைய காத்து நிக்கிற சாமிக்கு இதை நான் செஞ்சுட்டு போறேன் அப்படின்னு இருக்கிற அந்த எளிய எண்ணம் கொண்ட பெருமக்கள் இருக்காங்கல்ல, அவங்கதான் ஒன்பதாவது அதிர்ஷ்டசாலிகள். சரி, பத்தாவது அதிர்ஷ்டசாலிகள் யாரு தெரியுமா? எப்படி சொல்றது அப்படின்னா, எத்தனையோ எல்லைகள்ல எத்தனையோ தெய்வத்தை வணங்கினாலும் ஆதியிலிருந்து இப்ப வரைக்கும் காத்து வந்த இந்த குலசாமியை எந்த ஒரு காலகட்டத்திலையும் விட்டு நான் விலகி போயிட மாட்டேன். எனக்கு கிடைத்தது, எனக்கு கிடைக்காதது, எனக்கு ஏமாற்றம், எனக்கு மகிழ்ச்சி, எனக்கு தன்னம்பிக்கை, எனக்கு துரோகம், எனக்கு இழப்பு, எது நடந்தாலும் பரவாயில்ல, என் தாத்தன் பாட்டன் பூட்டன் ஓட்டன் காலத்துல இருந்து காத்து வந்த சாமிய நான் இனி வர்ற காலங்கள்ல அந்த தெய்வத்துக்கு என்னால முடிஞ்சதை செய்வேனே தவிர ஒரு கணம் கூட அந்த சாமியை விட்டு நான் விலக மாட்டேன். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அந்த சாமியை நானு காலத்துக்கு வணங்கி வருவேன் அப்படின்னு பல அவமானங்களையும் பல துரோகங்களையும் பல கண்ணீர்களையும் பல வேதனைகளையும் கடந்தும் அந்த தெய்வத்திற்காக அந்த தெய்வத்தை விட்டு விலகாம இருக்கிறாங்கல்ல, அந்த பெருமக்கள் தான் பத்தாவது அதிர்ஷ்டசாலி பெருமக்கள். அவர்களை அந்த தெய்வம் கைவிடாது. இதெல்லாம் நீங்க எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நீங்க வணங்குற குலசாமி இப்படித்தாங்க. இந்த பத்து அம்சத்துலதான் இந்த பதிவை பார்க்கிற எல்லா மக்களுடைய எண்ணம், குணம், பண்பு எல்லாம் இருக்கும். அவர்களுக்கு இந்த பதிவை சமர்ப்பிக்கிறேன். உங்க சாமி உண்மையா நீதியா நேர்மையா இருக்கீங்களா, காலத்துக்கும் அந்த சாமி உங்களை கைவிடாதுன்னு சொல்லி இந்த பதிவை உங்களுக்கு அறிவோம் அன்பர்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.